அதர்மத்தை அழிப்பதற்காக, தர்மத்தை காக்க இந்த பூலோகத்தில் நான் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக தவம் செய்து, அதுதான் ஐயப்பனோட சங்கல்பம். ராமனா அப்படின்னு கேட்குறா சபரி. அப்போ ஐயப்பன் சொல்ல நான் ராமன் இல்லை அப்படின்னு உடனே ஐயப்பனுக்கு அப்போ தான் ஒன்று உரைக்குது. ஏம்மா நீ என்ன ராமன்னு ஏன் நீ சொல்கிற அப்படின்னு சபரிகிட்ட கேட்குறா. அப்போ சபரி சொல்கிறா, அந்த வில்லும் கையில் வச்சுருக்கிறதும் அந்த அம்பை பிடிச்சிருக்கிறதும் அந்த அழகும் அந்த அம்சமும் ராமர் மாதிரியே இருந்தது, அதனால எனக்கு ராமர் பார்க்குற மாதிரியே இருந்தது, நீ ராமனான்னு கேட்டான். பல நோயாளிகள் தன்னுடைய நோய்கள் தீர வேண்டும் என்பதற்காக ஐயப்பனை வேண்டிட்டு மணி கட்டுகிற வைபவம் இன்றைக்கும் அங்கே இருக்கு. ஆனால் அங்கே நம்ம சாமிமார்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா? யாரோ கட்டிட்டு போன மணியை இவங்க பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. பண்ணவே கூடாது. சுவாமியே சரணமையப்பா. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு இந்த தொகுப்பில் சபரி பீடம் பற்றி பேசினோம். சபரி பீடத்தில் தான் ஐயப்பன், நான் ஏற்கனவே சொன்னது எருமேலியை பற்றி பேசும்போது தன்னுடைய அடையாளத்தை ஐயப்பன் அழித்தது. எங்க முதல்ல எருமேலியில் தன்னுடைய அழகான அந்த பந்தள ராஜகுமாரன் தோற்றத்தை அழித்து தன்னை விகாரப்படுத்தி கொண்டு கரும்புலி செம்புலி குத்தின்னு பேட்டத்துள்ளதான். இப்போ சபரி பீடத்தில் தன்னுடைய அடையாளத்தை ஐயப்பன் களைகிறார். எப்படி? இந்த இடத்துல இப்போ ஐயப்பன் தன்னுடைய இடத்தை தேர்வு செய்வதற்காக வந்து கொண்டிருக்கும் பொழுது சபரி பீடத்துக்கிட்ட வராரு. அப்போ ஐயப்பன் எப்படி வராரு? மகிழ்ச்சி சம்காரம் முடிஞ்சு வில் அம்போட வந்துட்டு இருக்காரு. சபரி உட்காந்துருக்கா. ஏற்கனவே ராமர் அவளுக்கு கொடுத்த வாக்கு என்ன? நான் அவனுக்கு மோட்சம் கொடுக்க முடியாது, பின்னாடி என்னோட அம்சம் அவனுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு இல்லையா? இப்போ சபரி உட்காந்துருக்கான், இப்படி பார்க்குறான். இன்னும் வயசாகிறதில்ல அவளுக்கு. ஏய் என்னடா இது இவரை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே அப்படின்னு அவளுக்கு தோணுது. ஐயப்பன் ஏற்கனவே அவருடைய அந்த இது என்ன சங்கல்பம், என்ன ஐயப்பனோட சங்கல்பம்? நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இந்த கலிகாலத்திலே தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, அதர்மத்தை அழிப்பதற்காக, தர்மத்தை காக்க இந்த பூலோகத்தில் நான் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக தவம் செய்து, அதுதான் ஐயப்பனோட சங்கல்பம். நைஷ்டிக பிரம்மச்சாரியா தவம் செய்வேன் என்பது ஐயப்பனுடைய சங்கல்பம்.
அப்போது தவம் பண்ணுறது அப்படின்னா என்ன? எப்படி யார் தவம் பண்ண முடியும்? நம்மளால் இன்றைக்கி பண்ண முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர். நம்மளாலன்னு நான் உங்களை சொல்லலை, என்னை சேர்த்து சொல்கிறேன். செல்ஃபோன் அடிக்கும் பொழுது நமக்கு பூஜையில் கான்சன்ட்ரேஷன் போகாது, தியானத்தில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஏன்னா நம்ம இதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். நமக்கு ஆயிரம் கவலை, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லாருக்கும் ஒவ்வொரு கவலை, இஎம்ஐ கவலை, கடன் தொல்லை, எல்லாருக்கும். அதே மாதிரி நம்ம அத்தனையும் திறந்தாதான், எல்லா ஆசைகளையும் திறந்து, பந்த பாசங்கள் எல்லாவற்றையும் திறந்து, அப்போ தான் நம்ம துறவியாக முடியும். துறவியானாதான் தவம் பண்ண முடியுமா அப்படின்னு கிடையாது. இல்லறத்தில் தர்மம் அது வேற. ஆனால் ஐயப்பனுடைய சங்கல்பம் என்ன அப்படின்னா, என்னுடைய காலம் முழுவதும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக தவம் செய்வேன் தான் ஐயப்பனுடைய சங்கல்பம். சபரிமலையில் தவம் இருக்க போகிறேன் தான் ஐயப்பனுடைய சங்கல்பம். அந்த மலையை தேடி இப்பொழுது அந்த இடத்தை தேடி ஐயப்பன் வரும்பொழுது சபரி என்ன சொல்றா, இப்படி பார்த்துட்டு உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றா. ஐயப்பன் வந்தோடனே அவர் கடவுள் இல்லை, அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியில் சபரி யார் என்பதை அறிகிறார். பார்த்தோன்னே என்ன இல்லை, நீ வந்து ராமனா அப்படின்னு கேட்குறா சபரி. அப்போ ஐயப்பன் சொல்ற, நான் ராமன் இல்லை அப்படின்னோடனே ஐயப்பனுக்கு அப்போ தான் ஒன்று உரைக்குது. ஏம்மா நீ என்ன ராமன்னு ஏன் நீ சொல்கிற அப்படின்னு சபரிகிட்ட கேட்குறா. அப்போ சபரி சொல்கிறா, அந்த வில்லு கையில் வச்சுருக்கிறதும் அந்த அம்பை பிடிச்சிருக்கிறதும் அந்த அழகும் அந்த அம்சமும் ராமர் மாதிரியே இருந்தது, அதனால எனக்கு ராமர் பார்க்குற மாதிரியே இருந்தது, நீ ராமனான்னு கேட்டான். ஐயப்பனுக்கு சுரேர்னு இருந்துதான். ஐயப்பன் என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு? என்னுடைய அடையாளத்தை திறந்து என்னை என்ன என்னோட ஐடென்டிஃபிகேஷன் தெரியக்கூடாது, நான் கடவுள்னு. நான் தவம் பண்ண வந்திருக்கேன். ஒரு தவம் பண்ண வந்த போது வந்தவனுக்கு யாரு எல்லாத்தையும் எல்லாவற்றையும் திறந்து வந்திருக்கிறேன். ஆனால் என்னோட அழகோ என்னோட அம்சமோ என்னோட ஏதோ ஒரு விஷயம் உனக்கு என்ன ராமரா காட்டுது. எனக்கு அந்த ராமரோட ஐடென்டிட்டி வேண்டாம், இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ண போற நீ? அப்போதான் ஐயப்பன் எதை வச்சு சொன்னேன்னு கேட்டாராம். ஐயோ அந்த வில்லு பிடிச்சிருக்கிறதும் அந்த அம்பு வச்சிருக்கிறதும் ராமனை மாதிரியே இருக்கடா நீ அப்படின்ன உடனே, இதுதானே உன் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லி அந்த சரத்தை எடுத்து போய் ஒரு மரத்துல சொல்கிறாரு. அந்த இடம்தான் இன்றைக்கும் சரம் குத்தி ஆல் என்று பெயர் பெற்று இன்றைக்கும் பல சாமிமார்கள் இந்த ஐயப்பன் எப்படி அன்னைக்கு சரத்தை குத்தினாரோ அதன் நினைவாக அந்த நிகழ்வின் காரணமாக இன்றைக்கும் சாமிமார்கள் எல்லாம் சரங்குத்தியில். அதான் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், சபரிமலையில் இருக்கிற எல்லா இடங்களும் காரணத்தோடு வைக்கப்பட்ட பெயர்கள், அதுதான் முக்கியம். இங்க வந்து யாருமே தனியா ஒரு பேர் வச்சு இந்த பேரு போர்டு போட்டு வைக்கல. சபரிமலையில் அமைந்திருக்கும் இடங்கள் எல்லாமே அந்த மூலிகை மரங்கள் எல்லாமே தேவர்களால் வைக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். சில மரங்கள் இப்போ பஸ்மக்குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது அங்கே சபரிமலையில். அந்த இருக்கிற இடமே பல பேருக்கு தெரியாது. அந்த உரக்குழி தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஐயப்பன் வந்து மகிழி சம்காரம் பண்ணிட்டு வந்து அந்த இடத்துல உரக்குழி தீர்த்தத்திலும், அதுவும் அகஸ்தியர் வந்து பஸ்மக்குளத்தை உருவாக்கியதாக வரலாறு. அந்த இடத்துல அவர் குளிக்கிறதுக்காக அங்கே இருந்தாரா. ஏன்னா ஐயப்பன் சபரிமலைக்கு வரத்துக்கு முன்னாடி அகஸ்தியர் வருகை தந்திருக்கிறார். என்ன அகஸ்தியர் கேட்கலாம், அகஸ்தியர் எப்படி சார் அவர் காரில் வந்தாரா பஸ்? அன்னைக்கு எங்கே கன்வைன்ஸு எல்லாம் நடந்து தான் போயிருப்பாங்க. ஆனால் தன்னுடைய தவ வலிமையால், தன்னுடைய ஞானத்தினால் அவர்கள் அந்த இடத்தை கண்டறிந்து சென்றார்கள் என்பதுதான் விஷயம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சபரிமலையில இன்றைக்கும் இருக்கிற மணிமண்டபத்தில் அகஸ்தியர் உட்கார்ந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து சக்தியை நேரில் கண்டதாக வரலாறு இருக்கிறது மணிமண்டபத்தில். அதனாலதான் இன்றைக்கும் மணிமண்டபத்திலே நாம் என்ன பிரார்த்தனைகள் வைக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும் என்று ஐதீகம், நம்பிக்கை, உண்மையும் கூட, சத்தியமும் கூட. அங்கு இன்னைக்கும் பல நோயாளிகள் தன்னுடைய நோய்கள் தீர வேண்டும் என்பதற்காக ஐயப்பனை வேண்டிட்டு மணி கட்டுகிற வைபவம் இன்றைக்கும் அங்கு இருக்கு. ஆனா அங்க நம்ம சாமிமார்கள் பண்ற தப்பு என்ன தெரியுமா? யாரோ கட்டிட்டு போன மணியை இவங்க பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. பண்ணவே கூடாது. நான் வந்து பல குருசாமிகளிடம் கேட்டு தெளிந்த விஷயம் இது. மணிமண்டபத்தில் கட்டுற மணியை இப்போ நான் வந்து ஒரு கோரிக்கைக்காக கட்டுறேன்னு வைங்க. எனக்கு எங்கள் எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு நோய் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணியை கொண்டு போய் நான் கட்டுறேன். இந்த மணியை நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு வை, நான் கட்டின கோரிக்கை என்ன? நோய் குணமாக வேண்டும் என்று. அப்போது யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு கோரிக்கையோடு ஏதோ ஒரு கோரிக்கையோடு கட்டியிருக்கிற மணியை நீ உன் வீட்டுக்கு எடுத்துன்னு வரக்கூடாது. நீ வீட்டுக்கு எடுத்துன்னு வரணும்னு தோணித்து அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கு நீ என்ன பண்ணலாம், நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு மணியை எடுத்துன்னு போய் அந்த மணிமண்டபத்தில் வச்சு ஒரு நூற்றி எட்டு சரணம் சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணி, ஐயப்பா இந்த மணியை நான் எடுத்துன்னு போகிறேன் பிரசாதமாக, இதை என் வீட்டில் போய் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அனுமதி பெற்று நீங்கள் எடுத்துன்னு வரலாம். அது தப்பு இல்லை. ஆனால் வேறு யாரோ கட்டிய மணியை நீங்கள் கழற்றி கொண்டு வந்து வீட்டில் வைப்பது தவறு என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இது ஒரு விஷயம். ஐயப்பன் தன்னுடைய அடையாளத்தை துறந்து சபரிமலை என்ற அந்த மலையை அழைத்து, ஏன்னா சபரியின் நினைவாக அந்த மலைக்கு சபரிமலைன்னு பேர் வருது. வந்தபோது இப்போ ஐயப்பன் அசரீரி ஆயாச்சு, மறைஞ்சாச்சு. பந்தளராஜா வந்து கேட்குறான், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு.
உனக்கு நான் பண்ணி கொடுத்த ஆபரணம்லாம் இன்றைக்கும் ஐயப்பனுக்கு அவர் போட்ட பந்தளராஜா போட்ட ஆபரணங்கள் இன்றைக்கும் பந்தள அரண்மனையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ரொம்ப முக்கியமான இடம் பந்தள அரண்மனை. அப்போது பரசுராமர் விஸ்வகர்மா தலைமையில் எல்லா சக்திகளையும் உள்ளடக்கிய பதினெட்டு படிகளை பிரதிஷ்டை செய்து ஐயப்பனை அங்கு பிரதிஷ்டை செய்கிறார். அவ்வளவு விசேஷமான சபரிமலை. அந்த ஐயப்பன் வளர்ந்த இடம் பந்தளம். எவ்வளோ முக்கியமான இடம். நிறைய சாமிமார்கள் இன்னைக்கு அந்த இடத்துக்கெல்லாம் போகிறதில்ல, பந்தளத்துக்கே போகிறதில்ல. நேர சபரிமலைக்கு போகிறான், ஐயப்பனை தரிசனம் பண்ணுறான், வரான். இது ஒரு புறம் இருக்கலாம். பந்தளம் என்பது ரொம்ப முக்கியமான இடம். அந்த பந்தளத்தில் அப்படி என்னங்க இருக்கு என்று பல பேருக்கு சந்தேகம் வேண்டாம். அந்த பந்தளத்தை பற்றி நாம் அடுத்த நிகழ்விலே பார்ப்போம். சுவாமியை சரணமையப்பா.